பைரவரின் எட்டு வடிவங்களை பற்றி பார்க்கலாம். அசிதாங்க பைரவர். அஷ்ட பைரவர் மூர்த்தி வடிவங்களில் முதன்மையானவர் இவர். அன்னப்பறவையை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களின் குருவின் கிரக தோஷத்திற்காகவும் அசிதாங்க பைரவரை வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளின் ஒருத்தியான பிராமிகி விளங்குகிறாள். காசி மாநகரில் விருத்தகாலர் கோவிலில் இந்த பைரவர் அருள் செய்கிறார். ருரு பைரவர். அஷ்ட பைரவர் மூர்த்தி வடிவங்களில் இரண்டாவது தோற்றம் இவருடையது. சிவபெருமானைப் போலவே ரிஷபத்தை தனது வாகனமாக வைத்திருப்பவர். நவகிரகங்களில் சுக்கிரனின் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான காமாட்சி விளங்குகிறாள். இந்த பைரவர் காசி மாநகரில் உள்ள அனுமன் காட்டில் வீற்றிருக்கிறார். சண்ட பைரவர். அஷ்ட பைரவர் மூர்த்தியின் மூன்றாவது வடிவம் இது. இவர் முருகப்பெருமானைப் போல மயிலை வாகனமாக வைத்திருப்பவர். நவகிரகங்களில் செவ்வாய் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை மக்கள் வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான கௌமாரி தேவி விளங்குகிறாள். இந்த பைரவருக்கான சன்னதி காசி மாநகரில் உள்ள துர்க்கையம்மன் கோவில் இருக்கிறது. குரோதன பைரவர். அஷ்ட பைரவர் மூர்த்தி வடிவங்களில் நான்காவதாக வைத்து போற்றப்படுபவர் இவர். மகாவிஷ்ணுவைப் போலவே கருடனை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் சனி கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை வழிபடுகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளின் ஒருத்தியான வைஷ்ணவி விளங்குகிறாள். இந்த பைரவர் காசி மாநகரில் காமாட்சி கோவிலில் அருள்பாலிக்கிறார். உன்மத்த பைரவர். அஷ்ட பைரவர் மூர்த்தியின் ஐந்தாவது தோற்றம் இவர். குதிரையை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் புதன் கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை பக்தர்கள் வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான வராகி விளங்குகிறாள். காசி மாநகரில் உள்ள பீமசண்டி கோவிலில் இந்த பைரவர் வீற்றிருக்கிறார். கபால பைரவர். அஷ்ட பைரவர் மூர்த்தி வடிவங்களில் ஆறாவது இடம் இவருக்கு. அன்னத்தை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களின் சந்திர கிரக தோஷத்திற்கு இந்த பைரவரை பக்தர்கள் வழிபடுகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான இந்திராணி விளங்குகிறாள். காசி மாநகரில் உள்ள லாட் பஜார் கோவிலில் இந்த பைரவரை தரிசனம் செய்யலாம். பீஷண பைரவர். அஷ்ட பைரவர் மூர்த்தி வடிவங்களில் ஏழாவது தோற்றம் இவர். அம்பாலை போல சிங்கத்தை வாகனமாக கொண்டவர். நவகிரகங்களில் கேது கிரக தோஷத்திற்காக இந்த பைரவரை பலரும் தரிசனம் செய்கிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளில் ஒருத்தியான சாமுண்டி விளங்குகிறாள். காசிமா நகரில் உள்ள பூத பைரவர் கோவிலில் இந்த பைரவர் வீற்றிருக்கிறார்.
சம்ஹார பைரவர் அஷ்டபைரவர் மூர்த்தியின் எட்டாவது வடிவம் இவருடையது. நாயை வாகனமாக கொண்ட இவரைதான் நாம் ஆலயங்கள் பலவற்றிலும் பார்க்கிறோம். நவகிரகங்களில் ராகு கிரகம் தோஷத்திற்காக இந்த பைரவரை மக்கள் வணங்குகிறார்கள். இவருடைய சக்தி வடிவமாக சப்த கன்னிகளின் ஒருத்தியான சண்டிகை விளங்குகிறாள். இப்பைரவரை காசி மாநகரில் திரிலோசன சங்கம் கோவிலில் சென்றால் நாம் வழிபடலாம்.